கொள்வதை தாய் வாங்கி கொள்ளணும்.
தாய் வாங்கி கொள்ளணுமா? தாய் வாங்கி கொள்ளணுமா?
என்னமா வாங்கிட்டு வா, உனக்கு பிடித்ததை வாங்கி கொண்டு வா, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ஆ.
ஓகே
ஓகே.
வேண்டாம் என்று நான் சொல்ல மாட்டேன்.
ஆ.
அதனால் நீ விரும்பியதை கொண்டு வா.
வா. ஆ. நல்லா தெரியுதாப்பா பேசு.
எத்தனை மணிக்கு புறப்பட்ட சேலத்தை விட்டு?
ம். ஆ, நல்லா தெரியுதா? இங்கே தானே இருக்கேன்.
எங்கே? பரமக்குடி.
ஆ.
ஓட்டப்பாலம் அப்படின்னு சொல்லுவோம்.
ஓட்டப்பாலம். ஆ, நல்லா முழிச்சு பேசுங்க. ஆ, சரி சரி, ஓகே தானே?
சந்தடி அடிக்காத. Thank you.
ஏ ம். Super super. Developed developed super.
Okay.
ஆ ஆ, நல்லா பேச்சு நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
சரி,
பேச்சு தான்.
அதை மாதம் மாதம் கொடுத்துருவாங்க.
ஆ ஆ.
குமரேசன் அனுப்பிடுவார்.
குமரேசனா? அது மட்டும் குமரேசன் மட்டும் ஞாபகம் இருக்கு.
பிரச்சனை இல்லை.
குமரேசன் மட்டும் ஞாபகம் இருக்கு.
அவர் பெட்டியா எங்கே இருக்கு?
ஆ ஆ.
எம்மாடு வீட்டுக்கு இங்கே தான் இருக்கணும்.
எங்க? சரி சரி, ஊருக்கு போவோம் வாங்க, ஊருக்கு போவோம். ஊருக்கு போயிட்டு வருவோம்.
எங்கே?
கொடைக்கானல் கொடைக்கானல் கொடைக்கானல்.
சரி, வேணாம்ப்பா, அவ்வளோ தூரமாக வேணாம், குளிர் தாங்க முடியாது.
ஏன்? ஆ. வேற எங்கே போவோம்?
ஒன்றும் வேணாம். என்ன வயசாகி போச்சு, பேசாம வீட்டில் இருக்கேன்.
ஆ, ஏ. ஆ
அம்மா தான் என்னைய பார்த்துக்கிறது.
ஆ.
வேறு
வேற என்ன வயசாகி போச்சு உங்களுக்கு?
ஆ,
என்ன வயசாகி போச்சு?
அது ரொம்ப நாளாச்சு.
ஆ.
ம்
சரி, இதுக்கு போமாப்பா.
ம் ஐயா
இது எங்க உங்க அண்ணன் எங்க?
ஒன்றும் இல்லை.
உங்க அண்ணன் அண்ணன் உங்க அண்ணன் எங்க?
ஆ, அவர் எங்கே போயிட்டார்? அவர் சுடுகாட்டுக்கு போயிட்டார். சுடுகாட்டுக்கு போய்விட்டார். அவன் பற்றி பேசுவது தப்பு.
ஏ, ஐயோ, அப்பா. ஆ. சரி, இவர் என்னாச்சு?
ம்
அந்த பெருமச்சேரி.
யாரு?
பெருமச்சேரி.
எங்கே?
பெருமச்சேரிப்பா, பெருமச்சேரி.
எப்படியா?
ஆ ஆ.
யார் போகிறா? கிணத்த மூடி வயலை பார்க்க காலி பண்ணாங்க.
ஆ
இந்த பக்கமே போகிறது கிடையாது.
ஆ.
கிணத்த மூடிட்டாங்க. மூடி அதை வயலை பூரா மண்ணை தோண்டி தான் கிணத்த மூடினது.
சரி, அன்னைக்கு இந்த கத்தாரி 10 பனையை வெட்டினாங்க இல்ல? 10 பனையை வெட்டினாங்க இல்ல?
ஆமாம்.
என்னாச்சு இது?
எது?
10 பனையை வெட்டினாங்கல்லப்பா, என்னாச்சு அது?
ஆமாம், சரி.
எப்போ இல்லை.
அப்பப்பா அந்த காலத்துல.
அதில் ஒன்றுமே இல்லையே. ஏன் போகணும்?
ஏ, நீ ஏன் ஐயா, கோர்ட்டு கேஸ் நடந்துச்சுலப்பா, கோர்ட்டு கேஸ் நடந்துச்சுல.
அந்த பக்கமே போகிறதில்ல.
ஆ.
பேசாமல் சாப்பிடுவேன், படுத்துருப்பேன், அதோட சரி. ஆஃபீஸும் முடிஞ்சு வச்சு.
ஆ.
ஆஃபீஸில் முடிஞ்சு வச்சு.
எங்க? எந்த ஆஃபீஸு?
அது மண்டல யூனியன் தான்.
முடிஞ்சுச்சு.
முடிஞ்சு. அவங்களே போர் நடத்தி விட்டாங்க.
ம்.
வேலை வச்சது போது ஒரு பெரிய பார்ட்டி 10 நாள் அவங்க விடுத்தாங்க.
ஆ. ஆ. ஆ.
மறுநாள் நான் பெரிய பார்ட்டி கொடுத்தேன்.
பார்ட்டி கொடுத்தீங்க? என்ன பார்ட்டி கொடுத்தீங்க?
அந்த மண்டல யூனியன்.
என்ன பார்ட்டி கொடுத்தீங்க?
ஒன்றும் இல்லை, எல்லா பொருளும் வாங்கி சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டாச்சு. ஆ.
28% இல்லை.
ஆ. சரி, சரி, சரி. வா, போயிட்டு வா, கோயிலுக்கு போயிட்டு வருவோம். கோயிலுக்கு போயிட்டு வருவோம்.
எதுக்கு?
சப்பானிகளுக்கு.
ம்.
சப்பானிகளுக்கு.
நீ போயிட்டு வா.
நான் போயிட்டு வா.
நீ போயிட்டு வா.
சரி, சரி, சரி. இது துண்ணூறு பூசுறேன்.
நான் எப்போதும் போயிட்டு வந்துடுவேன்.
ஆ? இதுதான் பெரிய சேட்டை. இது உனக்கு பேரு?
இருங்க வரேன்.
Right, right.
முடி உனக்கு இன்னொன்னு சொல்றேன் நான்.
ஆ.
பூ பண்றத.
ஆ.
அது வந்தோடனே சொல்லுவாப்புல பாத்தியா?
வேணாம்.
நக்கல் இருக்கு.
ரைட். ஆ.
ஏ, பார்த்துக்க.
ஆ?
தாத்தானாலே நக்கல் தான்.
ஆ, பார்த்துக்க.
ஆ.
கரண்ட் போயிடுச்சோ?
சரி.
ம்.
சரிப்பா, போயிட்டு வந்துடுறேன்.
ஐயா.
ரைட்.
போயிட்டு வா, போயிட்டு வா.
ம், சரி.
எப்படி போவ? கரண்ட் யார் ஓட்டுறது? நீயே ஓட்டிடு.
சரி.
ம்.
கை காமி. ரைட். ம்.